எலியா கிட்ட திரும்ப திரும்ப வந்து சொல்லல, நான் மழையை தருவேன் மழையை தருவேன். ஆனா நமக்கு ஸ்டாப் ஆயிரும்னு தெரிஞ்சு கர்த்தர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறார்ல. திரும்ப திரும்ப பைபிள் திறந்தா அதான் வருது, யூடியூப் ஆன் பண்ணா அதான் வருது, சர்ச்சுக்கு வந்து உக்காந்தா அதுதான் வருது, படுத்து சொப்பனத்திலையும் அதுதான் வருது. நான் என்ன ஆண்டவரே பண்ண? ஹல்லேலூயா. சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணிருங்க. சில பிரேயர் ஃபைல் எல்லாம் இன்னைக்கு தட்டி எடுக்க போறீங்க. ஆண்டவர் நான் விட்டாலும் நீங்க விட மாட்டேங்கிறீங்க. கூட இருக்கிறவன் சொல்றான் ஒன்றுமில்லை என்ன. உங்க ஜெபத்தையும் பார்க்கிறான், வெளிய சூழ்நிலையும் பார்க்கிறான். அவன் தான் சொல்றான் ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணும் கிடையாது சொன்னா திருப்பியும் இவரு சாஷ்டாங்கமா விழுது. எப்படி இருக்கும் அந்த வேலைக்காரனுக்கு? இந்த வயசு காலத்துல இந்த மனுஷனுக்கு இது தேவையா? ஒழுங்கா சாரிபாத் வீட்டுல அப்பமும் சாப்பிட்டு எடுத்து இருக்க வேண்டியது தானே, இது தேவையா? எல்லாம் சொல்லுவாங்க. உங்க ஜெப லைஃபை பார்த்து நிறைய பேர் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து சொல்ல போறாங்க, ஒரு சின்ன சேஞ்ச் தெரியுது, சமுத்திரத்திலிருந்து ஒரு உள்ளங்கை அளவு. ஆமென். நீ நன்மையை அனுபவிக்க கூடாது என்பதிலே சத்துரு மிகவும் கவனமாயிருக்கிறான். ஆனா உன்னை கர்த்தர் தொடர்ந்து ஜெபிக்க வைத்து அந்த நன்மையை சுதந்திரிக்க வைப்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. இயேசு இந்த பூமியில வந்து செய்த ஊழியத்துல பெரிய ஊழியம் எது சொல்லுங்க, குயிக்கா சொல்லுங்க. தண்ணீரை ஃபாஸ்டிங் பிரேயர்ல அதெல்லாம் தான் நமக்கு மைண்ட்ல வரும். அப்போ தண்ணீர் ரசம் ஆறுது, அப்புறம் பஸ்கால நைட்டு மட்டன் சாப்பிட்டது, இதெல்லாம் வரும். இயேசு செய்த ஊழியத்துல பெரிய ஊழியம் என்ன தெரியுமா? சிலுவை. சிலுவை. அந்த சிலுவையில் அவர் அதான் பெரிய மினிஸ்ட்ரி. மீதி எல்லாம் ஒரு நன்மை செய்கிறவராக சுற்றி தெரிந்தார். அவர் செஞ்ச நன்மையெல்லாம் சொல்லுங்க, சும்மா எதை டக் டக் டக்னு சொல்லுங்க. அவர் செஞ்ச அற்புதத்தெல்லாம் சொல்லுங்க. குருடரின் கண்களை, அடுத்து லாசருவை உயிரோடு எழுப்பினார். எலியா ரூம்ல ஒருத்தனை தூக்கி போட்டாங்க, அவன் உயிரோடு எழுப்பினானா? எலிசாவின் எலும்பை கொண்டு கல்லறைக்குள்ள போட்டாங்க, என்னாச்சு? வேற அற்புதம், தண்ணீர் ரசமாச்சு. மோசே கோலை வச்சு அடிச்சதும் தண்ணீர் ஏதாச்சு. வேற அற்புதம், அப்போ 5 அப்பம் 5000க்கு அதிகமாக வந்துச்சு. சாரிபாத் வீட்டில் கொஞ்சம் மாவு எண்ணெய் இருந்துச்சு பஞ்சகாலம் முழுவதுக்கும். வேற அற்புதம், கடல் மேல நடந்தார். மோசே தலைமையில ஜனங்கள் கடலை பிரிச்சு. அவ எதுக்கு இதை சொல்றேன்னா, அதெல்லாம் செஞ்சது யார்? எலியா மோசே கிடையாது, இவர் தான் செய்யறாரு. ஆனா இதை செய்யறதுக்கு அவர் வர வேண்டிய தேவையில்லை. இதெல்லாம் அங்கிருந்தே செஞ்சார். அங்கிருந்தே மோசேயை வச்சு செஞ்சார், எலியா வச்சு செஞ்சாரு. ஆனா ஒரு காரியம் செய்யறதுக்கு அவரை தவிர வேற ஆளே கிடையாது. அந்த இடத்துல வேற யாரையும் நிக்க வைக்கவே முடியாது. அதுதான் சிலுவையில வெற்றி சிறந்தார். ஆனா கவனிச்சீங்கன்னா தெரியும், அந்த ஒரு காரியத்தை நிறைவேற்ற இயேசுவின் ஜெபம் இருக்குல்ல. எபிரேயர் 5வது அதிகாரம் அதனுடைய 7வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில்.
அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில்
இந்த வேர்டை நல்லா கவனிக்கணும். அவர் மாம்சத்தில் எவ்வளவு நாள் இருந்தார்? 33 வருஷம். அப்ப இங்க ஃபர்ஸ்ட் என்ன மென்ஷன் பண்ணிருக்கு தெரியுமா? அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில். இனி வாசிங்க.
தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி
பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
வேண்டுதல் செய்து.
நம்ம எங்க ஜெபம் பண்ணியிருப்பார்? இத எப்படி ஜெபம் பண்ணியிருக்கிறாரா? பலத்த சத்தத்தோடும் சத்தம் போட்டு கத்தி இருக்கிறார். அப்பான்னு கத்தி இருக்கிறார். எங்க கத்தினார்? கெத்செமனேல கத்தின பேதுருக்கு எப்படி தூங்க முடியும்? கெத்செமனேல அவருடைய ஜெபம் நமக்கு தெரியுது. இந்த பாத்திரம் என்னை விட்டு கண்ணீரோடு கத்துறதுன்னா அப்படி நெஞ்சு உடைஞ்சு அழுறது. இதுக்காக இவர் அந்த ஒரு நைட்டெல்லாம் ஜெபம் பண்ணது. அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் இந்த ஒரு காரியத்துக்காக அவர் தொடர்ந்து ஜெபம் பண்ணிட்டே வரார். இந்த வியூல ஆவியானவர் காண்பித்து தரும்போதுதான் நீங்க மார்க் 6, நீங்க வீட்டில் போய் படிங்க. மார்க் 6, மத்தேயு 14, மத்தேயு 14:23 நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் ஜனங்களை அனுப்பிவிட்டு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல ஏறி அங்கே அவர் எங்க கத்தணும்னு நினைக்கிறாரோ அங்க தனியா போய் உட்காந்துருவார். அதனாலதான் சீஷர்களை அக்கறைக்கு போக என்ன பண்ணாரா? அவங்க போக மாட்டேங்கிறாங்க. அந்த டைம்ல டயலாக், விசுவாச டயலாக் பேசிட்டு இருப்பார் பேதுரு. யாரிடம் தளிவா நீ கொஞ்சம் தள்ளி போ. ஆண்டவர் உம்மை விட்டு எனக்கு நீ போ, தயவு செய்து போ, நான் சொல்றத கேளு, நீ போ. துரித படுத்திட்டு இங்க வந்து அப்பா, ஏன்னா அங்க வச்சு சொல்லுவாரு, ஜனங்கள் மேல் மனதுருகி மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல இருக்கிறாங்க. அப்ப அந்த ஊழியத்தை நிறைவேற்றணும். என்ன நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக ஜீவனை. அப்போ அதுக்கு என்ன தேவை? ஏன்னா சத்துரு வந்த உடனே அவன் என்ன சொல்றான் தெரியுமா? நீ என்ன என் கூட மிங்கிளாயிரு, என்னை வணங்கிட்டேன்னா நான் எல்லாத்தையும் கொடுத்துட்றேன். நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், பேதுருவை பார்த்து எனக்கு பின்னாக இப்போ சாத்தானு எப்ப சொல்லுவார் தெரியுமா? இயேசு தம் பாடு மரணங்களை குறித்து சொல்லும் போது உடனே வந்து அது நடக்கக்கூடாது, அது நடக்கக்கூடாது, அவன் தடுக்க வர்றான், அது நடக்கக்கூடாது. உடனே இயேசு பேதுருவை பார்த்து எனக்கு பின்னாக போ சாத்தானேன்ட்டார். ஏன்னா இதுக்கு இந்த ஊழியத்தை தடுக்கணும். வேற இது எந்த அற்புதம் செய்ய அவன் தடுக்கல, ஆனா இந்த ஊழியத்தை தடுக்கணும். இவர் சிலுவையில மட்டும் மறிச்சிட்டாருன்னா இது தெரிஞ்சுதான் இயேசு என்ன பண்றார் தெரியுமா? மாம்சத்தில் இருந்த நாட்கள் நம்ம எல்லாம் கெத்செமனேயில் மட்டும் ஜெபம் பண்றதா நினைச்சிட்டு இருக்கிறோம். இந்த ஒரு காரியம், அதனாலதான் பைபிள்ல இருக்க அவர் சிலுவையில் வெற்றி சிறந்தார். வெற்றி சிறந்தார், அங்க ஒரு பெரிய யுத்தம் நடந்திருக்கு. அந்த யுத்தத்துல சத்துருவின் தலை நசுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம எல்லாம் நாளைக்கு எக்ஸாமுக்கு இன்னைக்கு படிக்கிற ஆட்கள். அதனாலதான் மார்க் நம்மளை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கு. அப்படியே சிரிக்கும். அந்த ரிப்போர்ட்டை பார்த்தாலே நம்மளை பார்த்து சிரிக்கும். நீதான் அது, வா. இயேசு மாம்சத்தில் இருந்த அவருக்கு கத்த திடீர்னு அதை நினைப்பாரு. நீங்க பைபிள் படிச்சா அந்த கரெக்ட் பிக்சர் யோவான் 12 நினைக்கிற, எடுக்க வேண்டாம். திடீர்னு ஆவியில கலங்குவார். அவர் அப்படி ஆவியில கலங்குவார். இந்த மாதிரிலாம் வரும்போது தள்ளு தள்ளு போ, உடனே போயிடுவார். போய் அப்பான்னு கத்துவார், அப்பான்னு கத்துவார். அதனாலதான் இருட்டோடு இருட்டா எழுந்து போய் ஜெபித்தார் என்று மார்க் 1:35 இருக்கிறது. லூக்கா 6:12 அவர் ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறி ராம் முழுவதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார் என்று இருக்கு. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, சில காரியங்கள் வந்து ரொம்ப சவாலா இருக்கும். ஆனா நாம் அதை தாண்டி மேற்கொள்ளும் போது அதனால் கிடைக்கிற ஒரு அறுவடை என்பது அது வந்து என்ன சொல்ல புரியும்படி சொல்றேன். யோபு எத்தனை தலைமுறை கண்டான் தெரியுமா? எத்தனை அவன் சோதனை முதல் தலைமுறையில் அவன் சோதிக்கப்பட்டான்ல. ஆனா ஆசீர்வாதத்தை எத்தனை தலைமுறை பார்த்தான் தெரியுமா? 4 தலைமுறை.
ஹalleluya. சில போராட்டமான சூழ்நிலையில கர்த்தர் உங்களை தொடர்ந்து ஜெபிக்க வைத்து அதை மட்டும் நீங்க தாண்டி ஜெயிச்சிட்டீங்கன்னு வைங்களேன், உங்க கண்கள் பார்க்க போகிற நன்மை என்பது. ஹalleluya, ஹalleluya. அதனாலதான் ஆண்டவர் நீ ஜெபத்துல விழித்திரு அப்படிங்கிறார். விழித்திரு, ஜெபத்துல விழித்திரு. அதை தாண்டினதுக்கு அப்புறம், அதை தாண்டறது வர ஆண்டவர் சொல்றாரு. நான் என்ன சொல்லுவேன்? இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கட்டுன்னு சொல்லுவேனா? இல்லை, நான் இதற்காக தானே இந்த வேலைக்குள்ள வந்தேன். ஆண்டவரே உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அவர் மகா சத்தத்தோடு விண்ணப்பம் பண்ணாராம் தன் மாம்சத்தில் இருந்த நாட்களில். அப்போ லாசருவுக்கு சுகத்தை கொடுக்கணும், அந்த இடத்துல வந்து ஜெபம் பண்ணி சுகத்தை கொடுக்கிறார். அப்பத்தை பெருக பண்ணணும், அந்த இடத்துல இருந்து அப்பத்தை உயர்த்தி பிரைஸ் பண்ணி பிளஸ் பண்றார். எல்லா இடத்துலையும் இப்படி பார்க்கிறார், இப்படி கை வைக்கிறார், நடக்குது. ஆனா இந்த சிலுவை மரணத்துக்கு மட்டும் அவர் ஒரு நாள் ஜெபம் பண்ணல. தன் மாம்ச எவ்வளோ நாள் ஜெபம் பண்ணி இருக்கிறார், எவ்வளவு நாள் எடுத்திருக்கிறார். ஏன்னா அந்த போராட்டம் சாதாரணமான போராட்டம் கிடையாது. ஏன்னா அவர் வெறும் இந்த மாம்சத்தில் நாம் இருக்கும்போது இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. அவன் பல விதங்களிலே வந்து போராடுவான். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குன்றிட்டு குறுகிட்டு. அந்த இடத்துல நீ சோர்ந்துடக்கூடாது. அதனாலதான் ஜெபம் பண்ணணும். கர்த்தர் உணர்த்துற காரியத்துக்கு ஜெபம் பண்ணிட்டே இருக்கணும். ஜெபத்துல விழித்திருக்கணும். இயேசு இந்த அடிச்சுவடை நமக்கு முன்னாடி ஸ்ட்ராங்கா வச்சுட்டு போயிட்டார். உனக்கு அழணுமா? போய் அப்பா சமத்துல தனியா போயிருந்த அழு. எல்லாரையும் பேதுருவெல்லாம் கூட எங்க போனாலும் கூட்டிட்டு போவார். எவ்ரி வீட்டுக்கு 3 பேரை கூட்டிட்டு போறார். மலைக்கு ஒரு வாட்டி ஜெபம் பண்ணும்போது இந்த 3 பேரை கூட்டிட்டு போறார். 12 பேரை எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போவார். இந்த 3 பேர் இன்னும் ஸ்பெஷல். ஆனாலும் அவருக்கு இப்படி சத்தம் போட்டு அழணும்னு வரும்போது கிளம்பு, தனியா போயிருந்து அப்பான்னு கத்துறார். இந்த நெடுநேர ஜெபத்துல நமக்கு பிரேயர் பார்ட்னர்ஸ் தேவை. எல்லாம் ரைட்டு தான், அதையும் தாண்டி தனியா போயிருந்து அழணும், அப்பா கிட்ட அழணும். வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி அடைந்தார். அதுல ஒரு நிறைவு இருக்குங்க, அதுல ஒரு திருப்தி இருக்கும்.